ஒரு ஒன்லைனர். ஸோ 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் 40 ஆண்டு ஒரே வேலையில இருப்பார். 90s kids பீரியடுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வேலை, அதுக்கடுத்து ஜென்சி ஒரு வருஷத்துக்கு 40 வேலை, அதுக்கடுத்து இப்போ இருக்கிற நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எதுக்கு வேலைக்கு போகணும்? அப்படித்தான் மாறப்போகின்றது. நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கையை மாத்திக்கலாம், உங்க உடம்ப மாத்திக்கலாம், உங்க உயிரை மாத்திக்கலாம், உங்க உணர்வை மாத்திக்கலாம், இந்த உலகத்தை மாத்திக்கலாம். இந்த சுதந்திரத்தை அடிப்படையாக வைத்து உருவானது சனாதன ஹிந்து தர்மம். அதனாலதான் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. எதிர்கால சமூகம் சுதந்திரத்தை அடிப்படையாக வைத்தது. அதனால இந்த சுதந்திரத்தின் சிந்தனைகள், மல்டிபிள் சாய்சஸ், எதுல எடுத்தாலும் சாய்சஸ், அதை சார்ந்து சிந்திக்கின்ற சமூகத்தோட அறிவுக்கு சனாதன ஹிந்து தர்மம் மட்டும்தான் பொருந்தி போகுங்கிறதுனால 2035ல லிவிங் பிராக்டிசிங் ரிலிஜனா சனாதன ஹிந்து தர்மம் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி பான் ரிலிஜன்ஸ் எல்லாம் அந்த அவங்களுடைய பேர் இருக்கும் பர்த் சர்டிபிகேட்ல இல்ல லீகல் டாக்குமெண்ட்ல. அதெல்லாம் பிராக்டிசிங் ட்ரெடிஷனா பிராக்டிசிங் ரிலிஜனா சனாதன ஹிந்து தர்மம் தான் இருக்கும். காரணம் என்னன்னா அடுத்த 10 ஆண்டுல எப்படி நடக்க போகுதுன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. பார்டர்ஸ், விசா, பாஸ்போர்ட் இது எல்லாமே இர்ரெலவெண்ட் ஆயிடும். நீங்க என்ன சாமி இப்படி சொல்றீங்க? பல நாடுகள் விசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த நாட்டுக்குள்ள இருக்கவங்களாம் கூட வெளியில அனுப்புறாங்க, துரத்தி விடுறாங்க. இதெல்லாம் இப்ப பார்த்துக்கிட்டே இருங்க. 10 ஆண்டுகள்ல எல்லா பார்டர்ஸும் இர்ரெலவெண்ட் ஆயிடும், ரிடண்டன்ட் ஆயிடும். விசா மேக்சிமம் அதிகபட்சமா இதெல்லாம் வந்து ஒரு கிளரிக்கல் ப்ரொசீஜர்ன்ற லெவலுக்கு போயிடும். ஒப்பீனியன் அங்க எந்த விதமான கேமுமே விளையாட முடியாத மாதிரி பாலிசி, ஒப்பீனியன் இதோட ரோல் ஜீரோ ஆயிடும். பார்டர்ஸ் மொத்தமுமே ஓப்பனா போயிடும். ரெண்டாவது ஜெண்டர். இப்ப நம்ம இருக்கிற மாதிரி ஆணாய் பிறந்தவர்கள் ஆணாகவே வாழ்ந்து ஆணாகவே இறத்தல் அப்படிலாம் இருக்காது. பெண்ணாய் பிறந்தவர்கள் பெண்ணாகவே வாழ்ந்து பெண்ணாகவே இறந்தார்கள் அப்படின்னு இருக்காது. ஆணாய் பிறந்தவர்கள் பெண்ணாக மாறி பெண்ணாகவே வாழ்ந்து இறந்தார்கள், திருநங்கையாகவே வாழ்ந்து இறந்தார்கள் அப்படியும் இருக்காது. 6 மாசத்துக்கு ஒரு தரம், ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு தரம் ஜெண்டரை மாத்தி பார்க்கறது. உண்மையில அதுதான் நடக்க போகுது, தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமா உலகம் முழுக்கவும் மொத்த உலகத்தை பற்றியும் முடிவெடுக்கின்றவர்கள் அதிகபட்சமா வெறும் 10,000 பேர் தான். வெறும் 10,000 பேர் எடுக்கிற முடிவைத்தான் மொத்தமா இந்த 700 கோடியோ 800 கோடியோ என்ன பாப்புலேஷன் சொன்னீங்களோ அவ்வளவு பேரும் வாழறாங்க. அதான் உண்மை. இந்த 10,000 பேருக்குள் சுதந்திரத்தன்மை அப்படிங்கிற இந்த முக்கியமான ஒரு பரிமாணம் அவங்களுக்குள்ளெல்லாம் பர்சனல் கன்விக்ஷனா மாற ஆரம்பிச்சிருச்சு. அதனால அடுத்த 10 ஆண்டுகளில் இந்த மாற்றங்கள் நிகழ்வதை யாருமே தடுக்க முடியாது. நான் இதை ப்ரமோட் பண்றேன்னு நினைக்காதீங்க, இதை நான் ப்ரமோட் பண்ணல.
நடக்க போறதை நான் சொல்றேன். வறுமை சுத்தமா காணாம போயிடும். நினைத்து பார்க்க முடியாத துறைகளிலெல்லாம் சுதந்திரம். வேலைக்கு போறது, வேலை செய்யற மணி, காலம், இதெல்லாம் சுதந்திரத்துக்கு வரும்ன்றது மட்டும் இல்ல. ஒரு ஒன்லைனர். முதல்ல 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் ஒரே வேலையில 40 வருஷம் இருப்பாரு. நான் பிறந்து வளர்ந்த குடும்பத்துல திருவண்ணாமலையெல்லாம் பார்த்திருக்கேன், தலைமுறை தலைமுறையா ஒரே வேலையில இருப்பாங்க. அதாவது அப்பா எந்த ஃபேமிலிக்கு வேலைக்காரரா இருக்காரோ பையன் அதே ஃபேமிலிக்கு அதே வேலைக்காரரா இருப்பாரு. அவர் பையன் இவர் பையனுக்கு வேலைக்காரரா இருப்பாரு. அப்படியே தலைமுறை தலைமுறையாலாம் இருப்பாங்க, பார்த்திருக்கேன் நான். ஸோ 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் 40 ஆண்டு ஒரே வேலையில இருப்பார். 90s kids பீரியடுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வேலை, அதுக்கடுத்து ஜென்சி ஒரு வருஷத்துக்கு 40 வேலை, அதுக்கடுத்து இப்போ இருக்கிற நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எதுக்கு வேலைக்கு போகணும்? அப்படித்தான் மாறப்போகின்றது. இதுல ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த மன மாற்றம், உணர்வு மாற்றம் நடக்குது இல்லையா, இந்த உணர்வு மாற்றத்திற்கு ஒத்து போகின்ற, உதவுகின்ற, இந்த உணர்வு மாற்றத்தில் ஏற்படுகின்ற வாழ்க்கை முறை, மன அமைப்பு, இதனுடைய ஸ்க்ரூட்டினியை ஸ்டாண்ட் பண்ற ஒரே ட்ரெடிஷன் சனாதன இந்து தர்மமா தான் இருக்கும். ஏன்னா சனாதன இந்து தர்மம் தான் கடவுளா சாய்ஸ், வழிபாட்டு முறையா சாய்ஸ், சாஸ்திரங்களா சாய்ஸ், இன்யூமரபிள் பாசிபிலிட்டிஸ, சாத்தியங்களை ஓப்பன் பண்ணி விடுறது தான் சனாதன இந்து தர்மத்தோட அடிப்படை.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.